bum chiku bum chiku bam cha bum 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 chiku bum chiku bum cha bum bum chiku bum bam bum cha bum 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 chiku bum kiki bum cha bum keke qa qa qi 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 keke கக்கக்கா கிக்கி கு கு க க கேய் குக்கு குக்கு கேக்கே பாடுங்கோ கக்கக்கா கிக்கி கு கு ஹே பாக்கும் பாப்பாக்கு முத்து போல் புல்லாக்கு கேக்கும் மத்தாப்பு மேலாப்பு புது காத்துக்கும் பாட்டுக்கும் போட்டுக்கள் போடுது தகிட தத்தித்தோ புதுச்சேரி கச்சேரி கச்சக்க பாட்டி ஒன்னு புடிச்சே புது டைகராச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன் பம்சுக்கு பம்சிக்கு பம்ச பம் பம்பம் பம்சுக்கு பம்சிக்கு பம் சபம் பம்சுக்கு பம்சிக்கு பம் பம்பம் பம்சிக்கு பம்சிக்கு பம்ச்சபம் என்னோடு பொறந்தது வளர்ந்தது பாட்டு நடக்கையில் என்னோடு நடந்தது கலந்தது வீட்டு இருக்குது கிட்டாறு ட்ரம்சுகள் இவைகளை ஒன்னாக இசைப்பவனேவன் இங்கு காட்டு விதவிதமா வகை வகையா சுகம் சுகமா சுரம் படிப்பேன் இமயம் முதல் குமரி வரை இதயங்களில் இடம் பிடிப்பே குயிலின் சங்கீதம் குக்கு கிளியின் சங்கீதம் கிக்கி எனது சங்கீதம் சாப்பா இதுக்கு கிடையாது தாப்பா ിയാലും കിളവിയാനും പുതുചേരി കച്ചേരിക പാട്ടി ഒന്ന് ടൈഗരാച്ചി വരദാച്ചാരി പോല പഠിച്ച കക കാ കകി കീ കേ மிருதங்கம் சேர அடிக்கடி கொடுக்கணும் தத்தாம் தக்கிட மனுஷங்க முன்னேற அடிக்கடி புடிக்கணும் காக்கா விவரங்கள் சொல்லாம விஷயத்த முடிக்கணும் ரேக்கா முடிச்சதும் எல்லாரும் புகழ்ந்திட நடக்கணும் சோ சரக்கு இருக்கு முறுக்கு இருக்கு எனக்கு எதுக்கு மனக்கவல அறிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் நிலத்தவள காலம் என்னோட காலம் நேரம் என்னோட நேரம் கள்ளும் காயாக மாறும் முள்ளும் பூவாக மலரும் நாளும் பார்த்தாச்சு ஆளும் பார்த்தாச்சு ஜோடி எப்போது சேரும் புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒண்ணு பிடிச்சேன் புது டைகராச்சாரி வரதாச்சாரி போல பாடிச்சேன் புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒண்ணு பிடிச்சேன் புது வரதா வரதாச்சாரி போல படிச்சேன்